நில்லுங்க மேடம், என்ன நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்க, இன்னும் மன்னிப்பு கேட்கவே இல்லையே.
தமிழ், அதெல்லாம் எதுக்குங்க? அவங்க தான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அவங்க போட்டும்.
நீ அமைதியா இரு சரஸ்வதி, அவங்க மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும்.
I'm sorry, மன்னிச்சிடு. இப்போ நான் போலாமா?
ம்.
வரேன் வசு. ஹலோ. ஆமா, ஆதி என் பையன்தான். வாட், ஆக்சிடென்டா? எங்க? இதோ உடனே வரேன்.
ஆமாம்மா, நேற்றுலேருந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து சரஸ்வதியை திட்டி தீர்த்துட்டோம். நாம் ரொம்ப தப்பு பண்ணிட்டோம்மா.
சரஸ்வதி, உன் மேல முழு தப்பு இல்லதான். ஆனா அதுக்காக உன் மேல தப்பே இல்லைன்னு ஆயிடாது.
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமாங்க, எனக்கு அப்புறம் இந்த வீட்டோட மூத்த மருமக இவதானே. நம்ம வசு இந்த நிலைமையில என்கிட்ட வந்து கோயிலுக்கு போகணும்னு என்னை கட்டாயப்படுத்தியிருந்தான்னா நான் அவகிட்ட ஏன் போகக்கூடாதுன்ற காரணத்தை சொல்லி அவளை தடுத்திருப்பேன். அதுதானே இவளும் பண்ணிருக்கணும். அப்படி இவ சொல்லியும் அவ கேட்கலன்னா என்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும். இத பண்ணாம வசு அடம் பிடிக்கிறான்னு இவ கூட்டிட்டு போனா அது பொறுப்பில்லாம நடந்துக்கிறது தானே. இந்த வீட்டோட மூத்த மருமகங்கிற ஸ்தானத்துல இவ இருக்கா. ஆனா அதுக்கேத்த மாதிரி இவ நடந்துக்கலையே. இந்த விஷயத்துல இவ பண்ணது தப்புதான். இனிமேலாவது ரெண்டு பேரும் கொஞ்சம் பொறுப்பாவும் கவனமாவும் இருந்துக்கோங்க.
என்ன வசு, நீ எதுக்காக இப்படி பண்ண? இப்ப கார்த்தி உன் மேல தானே கோவப்படுவாரு.
இல்ல சரஸ்வதி, இந்த உண்மையை சொன்னதுக்கு அப்புறம்தான் எனக்கே கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கு. கார்த்திகிட்ட நான் பேசிக்கிறேன். இப்போ உங்களை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, எனக்கு அது போதும்.
நுங்கம்பாக்கம் ரயில் நிலையம் அருகே உள்ள சாலையில் இருபத்தி ஐந்து வயதுடைய வாலிபர் ஒருவர் பைக்கை வேகமாக ஓட்டி வந்ததால் எதிரே வந்த லாரியில் மோதி விபத்துக்குள்ளானதில் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். உடலை அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றுள்ளனர். அவரை பற்றிய அடையாளம் இன்னும் தெரிய வராததால் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நான் ஆதிய பார்த்துட்டு வந்தது நுங்கம்பாக்கம் ஏரியால தானே. பைக் இந்த பைக் ஆதியோட பைக் மாதிரி இருக்கு. ஒருவேளை ஆதிக்கு ஏதாவது ஆயிடுச்சா? இப்ப என்ன பண்றது? வீட்டுல யார்கிட்டயாவது இப்ப இதை யார்கிட்ட சொல்ல முடியும்? வீட்டுல தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். யாருக்கு ஃபோன் பண்றதுன்னே தெரியலையே.
The number you are trying to reach is currently switched off. Please try again later. The number you are trying to reach is currently switched off.
சரி, ஃபோன் பண்ணலாம்.
பாத்தியா?
ஆ பேசுப்பா. ம்.
ஆ ஹலோ, சொல்லுங்க ராகினி.
அர்ஜுன், அர்ஜுன், ஆதிக்கு ஏதோ ஆயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. எல்லாம் என்னாலதான்.
ஏங்க இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுங்க.
இல்ல, நுங்கம் பக்கம் பக்கத்துல ஏதோ பைக் ஆக்சிடென்ட்ல யாரோ இறந்துட்டதா நியூஸ் வந்துச்சு. ஆதி வேற என்கிட்ட லாஸ்டா பேசிட்டு போகும்போது அழுதுகிட்டே போனான். நான் ரிஜெக்ட் பண்ணதை ஏத்துக்க முடியாம ஏதாவது தப்பான முடிவா எடுத்துட்டானோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அவன் தொல்லை விட்டுதுன்னு நினைச்சேன், இப்பவும் அவனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கா.
ஹலோ ஹலோ அர்ஜுன், அர்ஜுன் லைன்ல இருக்கீங்களா?
ஆ ஹலோ, ஆ இருக்குங்க. அப்படியெல்லாம் எதுவும் ஆயிருக்காது, நீங்க தேவையில்லாம பயப்படாதீங்க. அது கண்டிப்பா அவரா இருக்காது.
நான் ஆதிக்கு ட்ரை பண்ண போன் வேற சுவிட்ச் ஆஃப்னு வருது. எனக்கு பயமா இருக்கு அர்ஜுன். வீட்லயும் இதை பத்தி யார்கிட்டயும் பேச முடியாது. என்ன பண்றதுன்னே தெரியல. அதான் உங்களுக்கு கால் பண்ண. என்னாலதான் ஆதிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ ராகினி, அப்படியெல்லாம் இருக்காதுங்க. நீங்க ஓவரா திங்க் பண்ணாதீங்க.
அநியாயமா அவனை நான் கொன்னுட்டேன் அர்ஜுன். என்னால தாங்கிக்க முடியல. டாக்டரோட வேலை உயிரை காப்பாத்துறது, ஆனா என்னால ஒரு ஒரு உயிர் போயிடுச்சு.
ஐயோ ராகினி, ஏங்க நிஜத்தை விட கற்பனை தான் ரொம்ப பயமுறுத்தும். நீங்க அதிகமா இமேஜின் பண்ணாதீங்க, அது கண்டிப்பா அவரா இருக்காது. இங்க பாருங்க, வேணா நான் ஒன்று பண்றேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்காரு. நான் அவர்கிட்ட இதை சொல்லி டீட்டெயில் கேட்குறேன்.
கொஞ்சம் சீக்கிரம் கேளுங்களா அர்ஜுன், ப்ளீஸ்.
சரிங்க, நான் லொகேஷன் சென்ட் பண்றேன், வந்துருங்க.
நான் நான் வரேன், நான் உடனே வரேன்.
கார்த்தி, உனக்கு சாரிங்கிற வேர்டுக்கு மீனிங் தெரியுமா இல்ல டிக்ஷனரியில இருந்து எடுத்து காட்டவா?
What?
Mistake நம்ம மேல இருக்குன்னு ஃபீல் பண்ணி ஆனஸ்டா சொல்றதா உண்மையான சாரி. ஆனா நீ சரஸ்வதி கிட்ட சும்மா பேச்சுக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு வர.
வேற எப்படி சொல்லணும்? அவங்க காலில் விழுந்து அழுது சொல்லிருக்கணுமா? Do you want me to do that?
I'm not saying that. உன் மனசுல இருந்து அந்த சாரி வரலன்னு சொன்னேன்.
ஆமா, வரலதான். முதல்ல நான் ஏன் சாரி சொல்லணும்? சொன்னதை கேட்காம நீ கோயிலுக்கு போயிருக்க, அவங்களும் கூட்டிட்டு போயிருக்காங்க, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக வேண்டியதாயிருச்சு. இப்போ கூட நான் ஒழுங்கா சாரி கேட்கலன்னு சொல்றியே தவிர நீ பண்ணது தப்புன்னு உனக்கு கில்ட்டியாவே இல்லையா? நானும் சொல்லியும் நீ போயிருக்கேன்னா இவ என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது முடிவு பண்ணிட்டல,
நான் ஏன் அப்படி நினைக்கிறேன்?
அப்புறம் ஏன் போன? சரி, நான் சொன்னதுக்கு தான் ரெஸ்பெக்ட் கொடுக்கல. இந்த வீட்டில் எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட கேட்டு தானே செய்வோம். அவங்களுக்கு அந்த மரியாதை கொடுக்கணும்னு உனக்கு தோணலையா?
கார்த்தி, நான் ரெஸ்பெக்ட் கொடுக்க கூடாதுன்னுலாம் நினைக்கல.
சரி, அதை கூட விடு. You are carrying our baby, our first child. நம்ம குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ற ஒரு பயமும் ரெஸ்பான்சிபிலிட்டி கூடவா உனக்கு இல்லை?
சி கார்த்தி, நான் கேட்காம போனது தப்பு தான். I'm sorry. ஆனா நான் ஏன் போனேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. சரஸ்வதி எனக்காக வேண்டிக்கிட்டாங்க. அதை செய்ய முடியாம போறப்போ டென் மந்த்ஸுக்கு வீக்லி ஒன்ஸ் சாப்பிடாம விரதம் இருக்கணும்னு சொல்றாங்க. அப்படி சாப்பிடாம இருந்து அவங்க ஹெல்த்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு போனேன். கேர்ஃபுல்லாக தான் இருந்தேன். ஆனா இப்படி ஆகும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
எக்ஸ்பெக்ட் பண்ணணும் வசு. பிரெக்னண்டா இருக்கும்போது ஒரு ஸ்டெப் நடந்தா கூட கவனமாக தான் நடக்கணும். இப்படி எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற பயத்துல தான் உன்னை வெளியே போக வேணாம்னு சொன்னேன். பை காட்ஸ் கிரேஸ் குழந்தைக்கு எதுவும் ஆகல. ஒருவேளை உனக்கு அப்பா தப்பா ஏதாவது இருந்தால் அதை நம்மளால தாங்கிக்க முடியுமா சொல்லு?
பேபி பேபி சாரி பேபி, உன் பயம் எனக்கு புரியுது. நீ எவ்வளோ டென்ஷனா இருப்ப, உன் மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியுது. விழப்போற செகண்ட்ல நானும் கொஞ்சம் பயந்துட்டேன். ஆனா எதுவும் ஆகலைல்ல. இன்ஃபார்ம் பண்ணாம போனதுக்கு என்னை இன்னும் எவ்வளோ வேணாலும் திட்டு நான் வாங்கிக்கிறேன். ஆனா சரஸ்வதி பாவம் இல்ல, உண்மை தெரிஞ்சா நமக்குள்ள ப்ராப்ளம் வரும்னு வெளியில சொல்லாம எல்லார் திட்டியும் கேட்டு அமைதியா இருக்காங்க. நடந்தது தெரியாம நீயும் அவங்கள ரொம்ப திட்டிட்ட. அதுக்கு ஃபீல் பண்ணி நீ சாரி சொல்லாம இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கும் அப்படிதானே இருக்கும்.
வசு, என் பேச்சை மீறி போனது நீ. அம்மா சொன்ன மாதிரி அவங்க உன்னை விட வயசுல பெரியவங்க, போக வேண்டான்னு உனக்கு அவங்க அட்வைஸ் பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க வேண்டுதல் நடந்தா போதும்னு உன்னை கூட்டிட்டு போயிருக்காங்க. தப்பு பண்ணது நீங்க, ஆனா நான் ஏதோ தப்பு பண்ண மாதிரி என்ன கொஸ்டின் பண்ணிட்டு இருக்க?
கார்த்தி, நான் தெரியாம தான் கேக்குறேன். நான் போனதுல இப்ப என்ன பெரிய தப்பாயிடுச்சு?
சரி, இப்படி திங்க் பண்ணி பாரு. அந்த வேண்டுதலை சரியா பண்ணதுனால்தான் எனக்கும் பாப்பாவுக்கும் எதுவும் ஆகாம இருந்திருக்கலாம்ல.
ஓவர் ஸ்மார்ட்டாலாம் பேசாத வாசு. நீ போகாமல் இருந்திருந்தா இந்த இன்சிடென்ட்டே நடந்திருக்காது.
கார்த்தி, நான் பாசிட்டிவா யோசிக்கிறேன், நீ நெகட்டிவா மட்டும் யோசிக்கிற.
ஓ, இப்போ கூட செஞ்ச தப்ப ஃபீல் பண்ணாமல் ஆர்கியூ பண்ணுற பாத்தியா?
நான் ஆர்கியூ பண்ணல, என் பக்கம் இருக்கிற நியாயத்தை சொல்றேன். எனக்கு அடிபட்டு எதுவும் ஆகாம இருக்கிற சந்தோஷத்தை விட உன் பேச்ச மீறி நான் போனேங்கிற ஈகோ தான் உனக்கு அதிகமா இருக்கு. இவ்ளோ ஈகோயிஸ்டிக்கா இருக்காது கார்த்தி.
என்ன சொன்ன? ஈகோவா? ஃபோனில் நீ கத்திட்டு விழுந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் உன்னை வந்து பார்க்குற வரைக்கும் என் உயிர் என்கிட்ட இல்லை. அது உனக்கு புரியல? நீ ரெஸ்பான்சிபிளாக இருந்துட்டு தப்பை ஒத்துக்காமல் இருக்கு பாரு, இதுதான் ஈகோ.
நான் என்ன சினிமா ஷாப்பிங் நான் சுத்த போனேன்? கோவிலுக்கு தானே போனேன். சரி, அதே இன்சிடென்ட் வெளியில போகாம வீட்லயே நடந்திருந்தா நீ என்ன சொல்லிருப்ப? இன்சிடென்ட்ஸ் ஹேப்பன்ஸ் கார்த்தி, அது தெரியாம நடந்தது. அதுவும் சீரியஸா கூட ஆகல. இது நடந்ததுக்கு முழு காரணம் நான். ஆனா நீ சரசா அவ்வளோ திட்டிருக்க. அட்லீஸ்ட் இவ்வளோ திட்டிட்டோமேன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணி சாரி சொல்லிருக்கலாம்ல. அதுல இப்ப என்ன குறைஞ்சிருவ நீ?
சீரியஸ்லி வாசு, உன் மேலே இருக்கிற மிஸ்டேக்கை மறைக்க இப்படி டிஃபெண்ட் பண்ணுற பாத்தியா? எல்லாத்தையும் என் பக்கம் திருப்புறல்ல. நடந்த சம்பவத்துக்கு அவங்க முழு காரணமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களும் இதுக்கு ஒரு ரீசன் தான். அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு யோசிக்கிறே தவிர இப்போ கூட என்னை பற்றி யோசிக்க மாட்டே பாரு.
கார்த்தி, நான் சொல்றது நீ ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற?
வேணாம் வாசு, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, உன்னை திட்டி கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்றக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி சத்தம் போடாமல் பேசிகிட்டு இருக்கேன். இதுக்கு மேலேயும் என்னை இரிட்டேட் பண்ணி கோவப்பட வைக்காத. அப்புறம் நீ ஃபீல் பண்ணுற மாதிரி ஏதாவது சொல்லிட போற.
வாங்க ராகினி.
அர்ஜுன், விசாரிச்சிங்களா? அது ஆதி இல்லை தானே? எனக்கு பயமா இருக்குங்க. எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். நான் அவனுக்கு நோ சொல்லிருக்க கூடாதுங்க.
ஏங்க இருங்க, முதல்ல டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கல. அந்த ஏரியால ஆக்சிடென்ட் நடந்தது உண்மைதான். ஒருத்தர் இறந்தும் போயிருக்காரு. ஆனா அந்த கணேஷ்னு ஒருத்தர் ஆதி இல்ல.
நிஜமாவா சொல்றீங்க? இல்ல என்ன சமாதானப்படுத்த சும்மா சொல்றீங்களா?
அட இல்லைங்க, தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்டு இறந்து போன ஆளோட போட்டோ அனுப்ப சொல்லியிருந்தேன். இருங்க, இந்தாங்க பாத்தீங்களா? இது வேற பையங்க, பாவம் சின்ன வயசுல இறந்துட்டான்.
அப்போ ஆதிக்கு ஒன்னும் ஆகலல்ல?
ஒன்றும் இல்லைங்க, நீங்க முதல்ல ரிலாக்ஸ் ஆகுங்க.
ஏங்க, நீங்க பயந்த மாதிரி தான் எதுவும் நடக்கல, அப்புறம் என்ன?
இல்லைங்க, அவனுக்கு எத்தனை தடவை கால் பண்ண தெரியுமா? ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அதுக்கு வேற ஏதாவது ரீசனா கூட இருக்கலாங்க. ஒருவேளை சார்ஜ் இல்லாம கூட போயிருக்கும்.
ரொம்ப நேரமா அப்படிதாங்க இருக்கு. அவன்கிட்ட பேசிட்டா எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். இப்ப அவன் எங்க இருப்பான்னு தெரியல. இல்லைன்னா நானே போய் பார்த்திருப்பேன். இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல.
அப்போ ஒன்று பண்ணுங்க, அவர் நம்பர் தானே சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அவர் அம்மாவும் உங்க ரிலேட்டிவ் தானே, அவங்க நம்பருக்கு வேணா கால் பண்ணி பாருங்க.
ஆமால.
சரி பண்ணுங்க.
பெயின் ஏதாவது இருக்கா?
இல்லை மாம்.
கேர்ஃபுல்லா இருக்க வேண்டியதானே. எதிர்ல லாரி வர்றத கூட பார்க்காம என்ன யோசனையில இருந்த?
மாம் கவனிக்கல மாம்.
அப்படி எங்கதான் இருந்தது உன் கவனம்? நெத்தியில லேசா அடிபட்டதோட நீ தப்பிச்சிட்ட. ஒருவேளை கண்ணுல அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்?
சாரி மாம், கேர்ஃபுல்லாக இருக்கேன்.
காலையில அந்த இடியட் சரஸ்வதியால வசுக்கு அடிபட்டுச்சு, இப்ப உனக்கு அடிபட்டிருக்கு. நமக்கு டைமே சரியில்லைன்னு நினைக்கிறேன். கேர்ஃபுல்லா இராதி.
ம் சரி மாம்.
சரி போ. என்ன ராகினி எனக்கு கால் பண்றா? ஹலோ.
ஆண்டி நல்லா இருக்கீங்களா? நான் ராகினி பேசுறேன்.
ஆ தெரியுதுமா, நான் நல்லா இருக்கேன். என்ன திடீர்னு கால் பண்ணிருக்க? வசுக்கு ஒன்னும் இல்லல்ல?
அண்ணி நல்லா தான் இருக்காங்க. நான் ஆதிக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்தேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
அப்படியா? உன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லயா இருக்கு?
ஆமாம் மாம், சார்ஜ் இல்லை.
ஆ இதோ பக்கத்துல தான் இருக்கான், நான் கொடுக்குறேன்.
ஆ
இந்தா பேசு ராகினி.
ஹலோ,
என்னாச்சு ஆதி? ரொம்ப நேரமா உனக்கு கால் பண்ணிட்டே இருந்தேன் தெரியுமா? நாட் ரீச்சபிள்னே இருக்கு. நான் எவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு தெரியுமா? நீ ப்ரொபோஸ் பண்ணி நான் நோ சொன்னதுனால நீ ஃபீல் பண்ணிட்டே வர போன. நான் வீட்டுக்கு போயிட்டு நியூஸை பார்த்தா அதுல ஆக்சிடென்ட் வேற வந்துச்சா. நான் ரொம்ப பயந்துட்டேன் ஆதி. உனக்கு ஒன்றும் இல்லைல்ல, நீ ஓகே தானே?
எனக்கு ஓகே தான், நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் வைக்கிறேன்.
ஆதி ஆதி, ஹலோ ஹலோ.
என்னங்க பேசிட்டீங்களா?
ஆ ஆதி நல்லா தான் இருக்கான்.
நான் தான் அப்பவே சொன்னேன்லங்க.
இல்லைங்க, இப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாவே இருக்கு. ரொம்ப thanks. நீங்க இல்லைன்னா இன்னைக்கு ஃபுல்லா என்ன பண்றதுன்னு தெரியாம இதை பத்தி யார்கிட்டயும் பேசவும் முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன்.
இதுல என்னங்க இருக்கு, பரவாயில்ல விடுங்க.
ஆனா ஆதி இன்னும் சோகமா இருக்கான் தான் எனக்கு தோணுது.
உங்களை ஏதாவது சொன்னாரா?
இல்ல, ஆனா என்கிட்ட சரியாவே பேசல, போனை கட் பண்ணிட்டான். ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ஓவர் அவனை பத்தியே நினைக்கிறாளே. நீ என்னை பத்தி மட்டும்தான் நினைக்கணும். கொஞ்ச நாள்ல சரியாயிடுவார், விடுங்க.
ஏங்க, ஒருவேளை இப்படி இருந்தா?
எப்படி
ஆதிக்கு உண்மையிலேயே என் மேல ட்ரூ லவ் இருந்திருந்தா அது ரொம்ப நாளா சொல்ல முடியாம இருந்திருக்கலாம். இப்ப சான்ஸ் கிடைச்சு சொல்லிருக்கலாம். நான் தான் சரியா புரிஞ்சுக்காம ரிஜெக்ட் பண்ணிட்டேனோ? ஆதிக்கு எஸ் சொல்லிருக்கலாமோ?
விட்டா வீடு தேடி போய் ஓகே சொல்லிடுவா போல இருக்கே.
இல்ல, தப்பு பண்ணிட்டனோன்னு தோணுதுங்க. ஆதிக்கு ஓகே சொல்லிருக்கலாம்.
ஹலோ, என்னங்க பேசுறீங்க நீங்க?
டேய் என்னடா பண்ற? ஏங்க இவன் என் ஃப்ரெண்டு இளங்கோ. நீங்க டென்ஷனா இருந்ததுனால இன்ட்ரோடியூஸ் பண்ணல. டேய் நீ போடா.
டேய் நீ ரா, நீங்க தானே ராகினி? நீங்க பேசுன எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏன் எல்லா பொண்ணுங்களும் இப்படியே இருக்கீங்க? உங்களை வேணான்னு சொல்றவங்கள தான் உங்களுக்கு பிடிக்குமா?
டேய் சும்மா இருடா. என்னடா உன் பிரச்சனை?
டேய், இன்னும் எவ்வளவு நாள்டா இப்படி மறைச்சு மறைச்சு வச்சு பேசிட்டு இருக்க போற? ஏங்க, நமக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ஆளை எங்கெங்கேயும் தேடுவோம், ஆனா பக்கத்துல இருக்கிறத பார்க்க மாட்டோம்ல.
டேய் இளங்கோ சும்மா இருடா.
டேய், என்ன சொல்ல விடுறா.
ஏங்க, அவர் தான் ஏதோ சொல்ல வராருல, சொல்ல விடுங்க.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இவன் ஒரு பைத்தியம், ஏதோ உளறான், விடுங்க.
ஆமாங்க, பைத்தியம் தான் இவனுக்கு. உங்க மேல பைத்தியம். உங்களுக்கு தெரியாது.
டேய்
விடுறா. ஏங்க, இவன் சென்னைக்கு வந்து கால் வச்ச நாள்ல இருந்து உங்களை பார்த்து பிடிச்சு போய் உங்களை மாதிரி ஒரு பொண்ணை தான் லவ் பண்ணணும்னு நினைச்சான். கொஞ்ச நாள் உங்க பின்னாடியே சுத்துனான். அப்புறம் ஒரு நாள் நீங்க அடிபட போனப்போ உங்களை காப்பாத்துனான். அன்னில இருந்து உங்களை முழுசா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்ப பாரு ராகினி ராகினி உங்களை பத்தி தாங்க நினைச்சிட்டு இருக்கான். திடீர்னு உங்க கம்பெனில உங்க அண்ணன் வேலை கொடுத்துட்டாரு. பாஸோட தங்கச்சியை லவ் பண்ணக்கூடாதுன்னு விலகி போக பார்த்தான். ஆனா அவனால முடியலங்க. ட்ரூ லவ்ங்க, அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியுமா என்ன? மறக்கவும் முடியாம உங்ககிட்ட லவ்வை சொல்லவும் முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப கூட பாருங்க, நீங்க ஃபோன் பண்ணதும் ஓடி வந்து நிக்கிறான். ஆனா நீங்க என்னடானா இவனை புரிஞ்சுக்காம உங்களை ரிஜெக்ட் பண்ணவனுக்கு ஓகே சொல்லாமன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அர்ஜுன், இவர் சொல்றதெல்லாம்
சத்தியமா உண்மைங்க. நீங்க இவங்கிட்டயே வேற பையனுக்கு ஓகே சொல்லவான்னு கேக்குறீங்க. சாரும் பெரிய தியாகி மாதிரி ஐடியாலாம் கொடுக்குறாரு. சாரு உங்க லவ்வுக்கு ஹெல்ப் பண்றேன்னு வருவாரு. கேட்டா என்ன சொல்றான் தெரியுமா? நான் லவ் பண்ற பொண்ணு என்ன லவ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, ஆனா அவளுக்கு பிடிச்சவனோட சந்தோஷமா இருந்தா போதும்னு சொல்றாரு. விக்ரமன் படத்தோட ஹீரோ மாதிரி பேசுறான். என்னால இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாதுங்க. அதான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல என்ன முடிவு பண்றதுன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க.
டேய்.
ஆதி, ஏன் அவகிட்ட சரியா பேசாம கட் பண்ணிட்ட? நான் இருந்ததாலையா? நான் தான் அவகிட்ட பேசுன்னு சொல்லிருக்கேன்ல, அப்புறம் என்ன?
இல்லை மாம், நீங்கள் இதுக்கு முன்னாடி சொன்னது தான் கரெக்டு. அவகிட்ட நான் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது.
என்ன இப்படி சொல்ற? ஏன் உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையா?
சண்டை போடுறதுக்கு நான் அவளுக்கு யாரு? வெறும் ரிலேட்டிவ், அவ்வளோதானே.
அப்போ உங்களுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் நடந்திருக்கு, என்னன்னு சொல்லு.
ஒன்றும் இல்லை மாம், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் இதை பற்றி பேச வேண்டாம்.
ஆதி, What happen Aadhi? நானே பெர்மிஷன் கொடுத்துருக்கேன், நீ ஹாப்பியா பேசிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். நீ என்னடானா இப்படி சொல்ற, என்னாச்சு?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராகினி என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணா மாம்.
ஓ, அப்ப ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
இல்லை மாம், முன்னாடி நீங்கள் அவகிட்ட பேச வேண்டாம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவள் ப்ரப்போஸ் பண்ணப்ப நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். கோவமா திட்டி இனிமே நாம பேசிக்கவே வேணாம்னு சொல்லிட்டேன். அன்னைக்கு தான் அவள் ரொம்ப ஃபீல் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட்டடாக ரோட்ல நடந்து போனா. ஆக்சிடென்ட் கூட ஆக போய் ஒருத்தர் காப்பாத்தினாரு. அந்த வீடியோ கூட வைரல் ஆச்சு மாம்.
ஆ, நானும் பார்த்தேன்.
அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மாம் நான் ஃபீல் பண்ணேன். அவகிட்ட பேசணும்னு தோணுச்சு. I mean love with you Ragini.
இப்போ உனக்கு என் மேல வந்திருக்கிறது ஜஸ்ட் ஒரு சிம்பத்தி இல்லதான். இப்போ எனக்கு உன் மேல லவ்வே இல்ல ஆதி.
அன்னைக்கு நான் அவளை ரிஜெக்ட் பண்ணேன், இப்போ அவ எனக்குன்னு சொல்லிட்டா.
சோ உனக்கு இந்த ஆக்சிடென்ட் நடந்தது அதனால தான்.
ம் எஸ் மாம்.
எதுக்கா இவ்ளோ அப்செட்டா இருக்க?
என் லவ்வை புரிஞ்சுக்காம என்ன வேணான்னு சொல்லியிருக்கா. எப்படி அப்செட் ஆகாம இருக்க முடியும்? உங்களுக்கே தெரியும் மாம், இது வரைக்கும் நான் வேணும்னு நினைச்சு எதுவுமே எனக்கு கிடைக்காம போனதில்ல. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் நான் லவ் பண்ண ஒரு பொண்ணு எனக்கு கிடைக்காம போயிட்டா. இதை என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல மாம். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆதி, what is this? நீ ஏன் இவ்ளோ ஃபீல் பண்ற? நீ ஃபர்ஸ்ட் அவளுக்கு நோ சொன்ன, அவ திருப்பி உனக்கு அதே பண்ணிருக்கா, அவ்வளவுதானே?
என்ன மாம் அவ்வளவுதான் சொல்றீங்க? இனிமே எனக்கு அவ இல்ல. அது உண்மையிலே எனக்கு ஹர்ட்டிங்கா இருக்கு மாம்.
நீ கொஞ்சம் அவசரப்பட்டுட்ட. உடனே போய் லவ் சொல்லிருக்க கூடாது. முதல்லயே என்கிட்ட அந்த விஷயத்த சொல்லியிருந்தேன்னா வெயிட் பண்ண சொல்லியிருப்பேன். அவளுக்கு உன் மேல கோவம் இருந்திருக்கு. இந்த டைம்ல நீ லவ் சொன்னா அவளுக்கு உன் மேல லவ் இருந்தாலும் இல்லாத மாதிரி தான் காட்டிப்பா.
என்ன மாம் சொல்றீங்க?
ஒரு பொண்ணோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சாதாரணமா ஒரு பையன் லவ் சொன்னாலே கொஞ்ச நாள் பின்னாடி சுத்த வச்சுட்டு தான் பேசுவாங்க. ஆனா நீ தானா தேடி வந்தவளை இன்சல்ட் பண்ணிருக்க. அவ உடனே ஒத்துப்பாளா? கொஞ்ச நாள் ஃபீல் பண்ண வைக்கணும்னு நினைப்பா.
ஆனா அவ தான் இப்ப என் மேல லவ்வே இல்லைன்னு சொல்றாளே.
அவ சொன்னது இருக்கட்டும், உனக்கு இப்பவும் அவளைதான் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஐடியா இருக்கா?
அதுக்கு தான் இப்ப சான்ஸே இல்லையே. நான் நினைச்சது நடக்காது மாம்.
நான் இருக்கும்போது அந்த வார்த்தையை நீ எப்படி சொல்லலாம்? நீ அவளை லவ் பண்றியா இல்லையா அதை மட்டும் சொல்லு.
Mom, I really love her mom.
Good, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ராகினி தான் உன் வைஃப், இந்த வீட்டோட மருமக அவ தான்.
ஆனா மாம்,
எப்படின்னு கேட்காத, நடக்கும், என்ன நம்பு. இதை எப்படி நடத்தி காட்டணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
மாம் சீரியஸா உங்களால முடியுமா?
என்ன ஆதி, என்னை பத்தி அவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டியா நீ? நான் ஒரு விஷயத்த நினைச்சா அதை எப்படியும் செஞ்சு முடிப்பேன். நான் பாத்துக்கிறேன், நீ இதை நினைச்சு ஃபீல் பண்ணாத. ரெஸ்ட் எடு.
சரி மாம்.